வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு ஒரு பாட்டு ட்ரை பண்ணுறோம். இது பிடித்திருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. ஸோ ஆரம்பிச்சிடலாமா? வைகறையில் வைகைக்கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். வைகறையில் வைகைக்கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். உன் நினைவில் நெஞ்சம் வான்வெளியில் நாளும் நடத்தும் ஊர்வலங்கள். வைகறையில் வைகைக்கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். உன் நினைவே எனக்கோர் சுருதி, உன் கனவே எனக்கோர் கிருதி, உன் உணர்வில் மனமே உருகி வாடுதம்மா மலர் போல் கருகி. பல பல ஜென்மம் நான் எடுப்பேன், பாடல்கள் கோடி நான் படிப்பேன், அன்பே உனக்கே காத்திருப்பேன். வைகறையில் வைகைக்கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். ஆயிரம் ஆயிரம் ஆசைகளை ஆசையில் உன்னிடம் பேச வந்தேன். ஆவியில் மேவிய சேதிகளை கேளென நெஞ்சிடம் கூற வந்தேன். நினைவுகள் எங்கோ அலைகிறதே, கனவுகள் ஏனோ கலைகிறதே, நிழல் போல் உன்னை தொடர்கிறதே. ஆ, வைகறையில் வைகைக்கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். உன் நினைவில் நெஞ்சம் வான்வெளியில் நாளும் நடத்தும் ஊர்வலங்கள் வைகறையில் வைகைக்கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில். Thank you, thank you so much. இந்த பாடல் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you all. Bye.